போலாங்க சார்.
வணக்கம். நான் தி இந்தியன் இன்ஜினியரிங் காலேஜ் திருநெல்வேலி சேர்மனாக இந்த எங்களுடைய மாணவர்களுடைய நாற்பதாவது இணைப்பு விழா அலுமினை மீட் இன்று மிக அருமையாக நடத்தி கொண்டிருந்தார்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் அஹ், அவர்களை பாராட்டுகிறேன். முதலில் நாற்பது வருடத்திற்கு பிறகு இங்கு அறுபது எழுபது மாணவர்கள், அந்த மாணவர்கள் உலகில் பல இடங்களிலிருந்து, அமெரிக்காவிலிருந்தும் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் என்று பல இடங்களிலிருந்து இன்று ஒன்று சேர்ந்து இந்த அருமையான நாளை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். எங்களுடைய கல்லூரியின் சார்பாக, எங்கள் ராஜாஸ் குழுமம், எஸ் ஏ ராஜா குழுமம் சார்பாக அவர்களை வாழ்த்துகிறோம். அவர்கள் வாழ்வு மேலும் மேன்மை அடைய வேண்டும். அவர்களுக்காக எங்களுக்கு எங்களுடைய அஹ், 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 அவருடைய அவருடைய வாழ்த்து அவர்களுக்கு வாழ்த்து என்று நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். அவர்கள் மேலும் நல்ல முறையில் அவருடைய வாழ்க்கை நடத்தி செல்ல வேண்டும் இந்த நேரத்தில் கூறி, அவர்கள் வருங்காலங்களில் எங்களுடைய கல்லூரிக்கும் வர வேண்டும் என்று, ஜாய் பல்கலைக்கழகமாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அங்கும் அவர் வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறி உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட் பண்ணி கொஸ்டின் கேட்குறேன் சார். போலாம் சார்.
அதாவது இந்த அலுமினை மீட்டுங்கிறது இவங்களுடைய எங்களுடைய இந்தியன் இன்ஜினியரிங் காலேஜ் முதல் பேட்ச், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே ஆரம்பித்த அந்த கல்லூரியிலே முதல் பேட்ச், தமிழகத்திலே ஆரம்பித்த முதல் ஏழு இன்ஜினியரிங் கல்லூரியில ஒரு கல்லூரி தி இந்தியன் இன்ஜினியரிங் காலேஜ். அந்த மாணவர்கள் வந்து இன்னைக்கு நாற்பது வருஷத்துக்கு பிறகு இவ்வளவு ஒற்றுமையை காணிக்கிறது இந்த சமூகத்துக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வந்து வேகத்துல நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா நட்பு உறவுகள் இதெல்லாம் நிறைய விட்டுருதோம். இங்க வந்து அதுக்கு உதாரணமாக உலகில் பல இடத்திலிருந்து இங்க வந்து அவங்க ஒன்று ஒன்று சேர்ந்து அவருடைய அந்த ந- அந்த கால ஞாபகம் எல்லாம் இன்று பேசி அவர்கள் சந்தோஷத்தோடு இந்த இந்த நா- நாளை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நம்முடைய சமூகம் எல்லோரும் அதை பார்க்க வேண்டும், அவர்களும் அதை அஹ், செய்ய வேண்டும். அது பள்ளிக்கூடத்திலிருந்தா இருக்கட்டும், கல்லூரியா இருக்கட்டும், கண்டிப்பாக அது நடக்க நடக்க வேண்டும்.
ஒரு காலேஜ் சேர்மேனாக இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க.
அதாவது முதல்ல இதை அந்த இதை ஆர்கனைஸ் பண்ண அந்த அந்த குழுமத்தின் உறுப்பினர்களை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்முடைய குடும்ப வாழ்க்கை, பிசினஸ் அப்படின்ட்டு. அதற்கு மத்தியில் நாற்பதாவது ஆண்டில் நாம் எல்லாம் சேரணும்.
நாங்கள் எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டு first batch Indian engineering college வடக்கன்குளத்துலேருந்து இங்கே நாற்பது வருஷம் கழித்து இது ஒரு ரீயூனியன் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பல நாட்டிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, யூஎஸ்லேருந்து, அ- அமெரிக்காவிலேருந்து, கத்தார்லேருந்து, துபாயிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. எங்கள் அழைப்பினை ஏற்று வந்திருக்காங்க. எங்கள் அழைப்பினை ஏற்றுக்காக வரல, இந்த ரீயூனியனுக்காக வந்திருக்காங்க. எதுக்காக நாங்கள் ரீயூனியன் சேர்ந்தோம்னு சொல்கிறது இன்னும் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த ரீயூனியன் வந்து இன்னொரு ஒரு எங்களுக்குள்ளோட chemical bond, this is the chemical bond. இந்த கெமிக்கல் பாண்டுக்கு மேலே எங்களுக்கு மேலே ஒரு எமோஷன் வேறு இருக்குது. அந்த எமோஷன் எப்படி நாங்கள் சொல்கிறதுன்னு தெரியல. இதுக்கு என்ன எனக்கு இந்த ச- எங்களுக்கு வந்து சரியான விடை எங்களுக்கு தெரியவே தெரியல. இந்த எமோஷன் வந்து வேற விதத்தில் நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் இந்த ரீயூனியன் நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். எங்கள் அழைப்பை ஏற்று எங்கள் தாளாளர், எங்களுடைய வைஸ் சான்சலர், எங்கள் சான்சலர் ஜாய் யூனிவர்சிட்டி டாக்டர் ஜாய் இவர், அவருக்கு வந்து மிக நன்றி. இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி.
சார், அன்னைக்கு நீங்கள் படிக்கும்போது
இன்ஜினியர், ஓசூர்லேருந்து வந்திருக்கேன். நாங்கள்லாம் வந்து ரீயூனியன் இந்த நாள் என்னென்னா நாற்பது வருட ரீயூனியனை நாங்கள் கொண்டாடுறதுக்காக வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தெட்டு பேட்ச்சு திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த இந்தியன் இன்ஜினியரிங் காலேஜினுடைய ஸ்டூடெண்ட்ஸ். எங்களுடைய படிப்பு முடித்து இதோட நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலங்களில் எல்லாருமே ஒருங்கிணைச்சு, ஏன்னா படித்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க அவங்க இடத்துக்கு போயிட்டாங்க, யாரையும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ ஒரு டெக்னாலஜியும் கிடையாது. இது வந்து நம்ம ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு டெக்னாலஜியும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் திரு சபாஸ்கான், ரமேஷ் சேவியர் அவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய, ரமேஷ் சேவியருங்கிற ஃபாரின் வெளிநாட்டில் இருக்கார். இங்கே வந்து இது பெங்களூரில் வந்து சபாஸ்கான்றவர் இருக்கார். அவங்கெல்லாம் வந்து ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திட்டு அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை முத முதல்ல பழக்கத்தை அவங்க தான் ஏற்படுத்தினாங்க. ஏற்படுத்தி முடித்த உடனே என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு, ஏன் நம்ம எல்லாருமே படித்தவங்க எல்லாரும் எல்லாம் வேரியஸ் சென்டர் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஃபஸ்ட்டு ரீயூனியன் கொடைக்கானலில் நாங்கள் செஞ்சோம். அப்போ வந்து எங்கள் காலேஜுக்கு தெரியப்படுத்தி ஏறத்தாழ ஒரு முப்பது ஃபேமிலி மட்டும்தான் எங்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாரும் ரீயூனியன் வித் ஃபேமிலியோடு கொண்டாடினோம். அதை தொடர்ந்து அந்த கண்டினியூட்டி அப்படியே இருந்துட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கன்னியாகுமரி கன்னியாகுமரியில் போய் இரண்டாவது ரீயூனியனை நாங்கள் செஞ்சோம். இது மூன்றாவது ரீயூனியன். நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. அதனால் காலேஜ் சார்பாக அன்னைக்கு இருந்த சேர்மன் இன்னைக்கு இல்லை, அவர் மறைந்து விட்டார். அவர் தான் டாக்டர் சர்தார் இசை ராஜா. அவர் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி தான் இந்த ப்ரைவேட் காலேஜஸ்லேயே ஃபைனல் காலேஜ். அந்த காலேஜில் அவருடைய சன் இன்னைக்கு வந்து யா ஜாய் யூனிவர்சிட்டி, அதில் வந்து டாக்டர் ஜாய் ராஜா, அவரையும் அழை அவரையும் நாங்கள் அழைச்சிக்கிட்டு இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக இன்னைக்கு Coimbatore commissioner, corporation commissioner அவர் Sivaguru Prabhakaran sir I A S, அவரும் காலையில் வந்திருந்தார்.
Sivaguru Prabhakaran.
அவருக்கு ஒரு வேலைப்பளு, அவர் அர்ஜென்ட்னால அவரும் காலையில் வந்த உடனே கிளம்பி போயிட்டார். அவரும் எங்களோட சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தார். பட் இந்த நிகழ்ச்சியை ஃபுல்லாக தலைமையேற்று நடத்துறதுக்காக ஜாயராஜா சார் அவர் வந்திருக்காங்க. எல்லாம் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். ஏறத்தாழ அறுபது அறுபத்தஞ்சு இன்ஜினியர்ஸ் வந்திருக்கிறாங்க. வேரியஸ் கண்ட்ரி, அமெரிக்காவில் யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்கிறாங்க, சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க, மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, துபாயிலேருந்து வந்திருக்கிறாங்க, வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து வந்திருக்கிறாங்க. இரண்டு நாள் நிகழ்ச்சியாக நேற்று இன்றைக்கு நடந்தோம். நேற்று நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு தனி ஈவெண்ட் கொண்டாடினோம். இன்று வந்து அஃபிஷியல் ஈவெண்ட் எல்லாமே ஒரு அறுபது வருஷங்கிறதுனால இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் கூட இது ஒரு அஃபிஷியலாகவும் ஒரு இந்த லெவலில் கொண்டாடணுங்கிறதுனால இந்த விழாவை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறோம். நன்றி, வணக்கம்.